ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். மாஸ்டர்ஸ், அழகா அற்புதமா இன்னிசையோடு கூடிய தியானத்தை நாம் முடித்து கொண்டோம். அடுத்து இப்பொழுது ஞான களஞ்சியம் பகுதியில் நாம் சந்தித்திருக்கிறோம். இந்த பகுதியில் நாம் ஒவ்வொரு நாளுமே அற்புதமான தகவல்களை நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் இதை தகவல்கள் என்று ஏன் கூறுகிறோம் என்றால், அது ஞானமாக மாற நாம் கேட்டு அதை நமது வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்திய பிறகுதான், நமக்கு அதில் அனுபவம் ஏற்பட்ட பிறகுதான், புரிதல் ஏற்பட்ட பிறகுதான் நமக்கு ஞானமாக மாறுகிறது. ஸோ ஞான களஞ்சியத்தில் நாம் தகவல்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஸோ எப்பொழுதும் போல் முதலில் நாம் பத்ரிஜி அவர்களின் தகவல், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம். பத்ரிஜியோர் தகவல்களில் நாம் முதலில் ஆங்கிலத்திலும் அதன் பின் அதனுடைய தமிழாக்கம் Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்தில் இருந்துதான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நமக்கான ஆன்ம பாடங்களையும் நோக்கத்தையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த தகவலை சார் மும்பையிலிருந்து 26/9/2016 எழுதியிருக்காங்க. ரீஜெனரேட் your soul. இது ஆன்ம பாடம் 20. Regenerate your soul, your inner light, by connecting to the living sun, which is your source and the giver of life on your planet. It is not merely an impersonal fiery orb of gas, but a form of vital consciousness that offers you and all organism of Earth the ability to sustain yourselves. Without it, you simply could not exist. Within the burning physical sun is a consciousness, an intense, loving vibration that radiates to your world to activate, awaken, and maintain your spirit. Yes, Patri. இதனுடைய தமிழாக்கம் ஆன்ம பாடம் 20. உங்கள் ஆன்மாவை மீண்டும் உயிர்ப்பிக்கவும். உங்கள் ஆன்மாவை, உங்கள் அக ஒளியை மீண்டும் உருவாக்குங்கள். இது உங்கள் ஆதாரம். உங்கள் கிரகத்தில் உயிர் கொடுப்பவருமான வாழும் சூரியனுடன் இணைவதன் மூலம் அது வெறும் ஒரு ஆள் மாறான நெருப்பு வாயு உருண்டை அல்ல, ஆனால் உங்களுக்கும் பூமியின் அனைத்து உயிரினங்களுக்கும் உங்களை தக்க வைத்துக் கொள்ளும் திறனை வழங்கும் ஒரு வகையான உயிர் உணர்வு. இது இல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது. எரியும் நிலையில் உடல் சூரியன் என்பது ஒரு உணர்வு.
உங்கள் ஆன்மாவை செயல்படுத்தவும் எழுப்பவும் பராமரிக்கவும் உங்கள் உலகிற்கு பரவும் ஒரு தீவிரமான அன்பான அதிர்வு. ஸோ இது மாஸ்டர்ஸ் இன்னைக்கு சார் நமக்கு கொடுத்திருக்கிற தகவல். நம்ம இந்த soul lessons and soul purposes அப்படின்ற இந்த புத்தகத்திலிருந்து நிறைய தகவல்களை நாம தெரிந்து கொண்டு வருகிறோம். இதுல நாம ஞானம் எப்படி இருக்குன்னா, நாம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம எப்படி இருக்கோம் அப்படின்ற விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு அழகா என்னெல்லாம் பாடம் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு கொடுத்துட்டே வராங்க. ஒரு விஷயம் நாம எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும் மாஸ்டர்ஸ், என்னன்னா நாம ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த பூமியில கற்றுக்கொள்வதற்கு வருது அப்படின்றது நமக்கு இப்போ ஆணித்தனமா புரிஞ்சு போயிருக்கோம். அதே சமயத்துல நாம எல்லாருமே வெவ்வேறு குணங்கள்ல இந்த பூமிக்கு வர்றோம். ஆனா அதே சமயத்துல நாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்த பூமியில வாழும் காலகட்டத்துல சமயங்கள்ல நாம வந்து மாணவர்களாக கூட கற்றுக்கொள்பவர்களாக, அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி, அதுக்கப்புறம் பயணிப்பவர்களாகவும், அதுக்கப்புறமா தான் நாம ஒரு மாஸ்டரா தயாராகிறோம். ஆனா பத்ரி சார் நம்மளை ஃபர்ஸ்ட் டைம் மாஸ்டர் அப்படின்னு அழைச்சிடுறாரு. ஏன் அப்படின்னா நாம கண்டிப்பா எப்படியும் மாஸ்டர் ஆயிடுவோம். ஒரு விஷயத்துல இந்த பூமிக்கு வந்திருக்கோம், அந்த விஷயத்துல கண்டிப்பா நம்ம தேர்ச்சி பெறுவோம், அதனால மாஸ்டர்ஸ் அப்படின்னு அழைப்பாரு. சோ இந்த நாலு விஷயமும் ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த பூமியில இந்த நாலு நிலைகள்ல இருக்காங்க எல்லா ஆன்மாக்களும் அப்படின்னு. இந்த ஸ்டூடெண்டா இருக்கும்பொழுது நம்மள நாம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் இல்லையா? நாம எப்ப ஸ்டூடெண்டா இருக்கோம், நாம எப்ப கற்றுக்கொள்பவர்களா இருக்கோம், அப்ரண்டிஸா இருக்கோம், எப்ப ஒரு பயணிப்பவர்களாகவும், எப்ப மாஸ்டர் ஆகுறோம் அப்படின்னு நமக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் இல்லையா? ஸ்டூடெண்டா இருக்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கும் நம்ம வாழ்க்கை, நம்ம வந்து எல்லாத்தையுமே புதுசா கத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓ ஓகே, இது என்னடா இது, ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி புதுசா ரொம்ப கஷ்டமா தோணும் நமக்கு எல்லாமே. இப்ப ABCD கத்துக்கும் போது குழந்தைங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, ஐயோ அம்மா நான் எழுதணுமா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சோ வேண்டாம், நான் விளையாடுறேனே, எனக்கு இதுதான் நல்லா இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஓடிடுவாங்க. நாம புடிச்சு வந்து உட்கார வைப்போம். அதுவே நம்ம வந்து ஒரு அப்ரண்டிஸா இருக்கும் பொழுது, கற்றுக்கொள்பவர்களா இருக்கும்போது நமக்கு தெரியும், ஆனாலும் ஒரு தயக்கம், எப்படி பண்ணுவோமோ பண்ண மாட்டோமோ, நமக்கு புதுசு, எப்படி நாம அந்த இடத்துல வேலை பார்ப்போம், நம்மள என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த புரியுது, இங்கதான் இப்படிதான் இந்த வேலை செய்யணும்னு எனக்கு புரியுது, ஆனா செஞ்சது கிடையாது. ஒரு தயக்க நிலை நமக்கு. என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரியும். இப்ப எப்படி ஒரு தகவலை நாம கேக்குறோம், ஓ இதுதான்ப்பா வாழ்க்கை, ஆனாலும் அந்த காலகட்டத்துல என்ட்ராகும் போது நமக்குள்ள ஒரு தயக்கம், இருக்கும் புது விஷயங்கள்ல. அதுக்கப்புறமா நாம அதுல பயணிக்கும் பொழுது எப்படி இருக்கும்னா, ஓ இது எனக்கு தெரியும், எனக்கு என்னால முடியும் அப்படின்ற ஒரு ஈஸியா நம்ம போவோம். உதாரணத்துக்கு நம்ம அந்த இதுல முன்னாடி நிலையில இருக்கும் பொழுது நாம என்ன தெரியுமா நினைப்போம், ஏன் தான் இந்த கடவுள் எனக்கு இப்படிப்பட்ட சோதனையை கொடுக்குறாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். நாம அந்த பயணிக்கிற நிலையில வந்துட்டு அந்த பயணத்துல இருக்கும் பொழுது, ஏன் நான் ஏன் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு நானே ஏன் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போம். மாஸ்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நான் கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன், இதுல இருந்து நான் ஆன்மா முன்னேற்றம் அடையுது, என்னுடைய ஆன்மா சூப்பர், நான் முன்னேறிட்டு இருக்கேன், இதுல தேர்ச்சி பெற்றுட்டேன் அப்படின்னு நமக்கு ஒரு கிளாரிட்டி வந்துரும். ஏன்னா அந்த நிலை நமக்கு புரிஞ்சிடறதால. சோ இதுதான் மாஸ்டர்ஸ், ஒவ்வொரு மனிதருமே இந்த பயணம் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த பயணம் அப்படின்றது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நம்ம எத்தனையோ பிறவிகள் எடுப்போம் இந்த பூமியில. ஆனா ஒவ்வொரு பிறவிலையும் இந்த காலகட்டம் அப்படின்றது இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு முறையும் நாம புதுசா கத்துட்டு இருப்போம். ஏன் இந்த பிறவிலேயே பார்த்தோம்னா ஒரு விஷயம் நமக்கு புதுசா இருக்கும், ஒரு விஷயம் நாம தேர்ச்சி பெற்றிருப்போம், ஒரு விஷயம் பயணிச்சுட்டே இருப்போம், இன்னொரு விஷயத்துல நாம தயக்கத்துல இருப்போம். கரெக்ட் தானே அது? சோ இது எல்லாமே நம்ம மனசுல எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். அண்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இது இந்த பாடம் வந்து 20வது பாடத்துல நாம இருக்கோம். நாம இதுக்கு முன்னாடி பார்த்த பாடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? இதுக்கு முன்னாடி நாம நம்மளுடைய உடலை நேசிக்கணும் அப்படின்றது ஃபைனலா நாம 19வது பாடமா நாம பார்த்தோம். அதாவது நம்மளுடைய உடல் அப்படின்றது எவ்வளவு முக்கியம். ஏன்னா இந்த ஆன்மாவை ஒரு ட்ரெஸ் வேணும் ஆன்மாவுக்கு, ட்ரெஸ் இல்லாம முடியாது இல்லையா, இந்த பூமிக்கு வர முடியாது. அந்த ட்ரெஸ் என்ன அப்படின்னா இந்த உடல் தான். அவ்வளவு அற்புதமான ஒரு ட்ரெஸ்ஸ இந்த ஆன்மா போட்டுக்கிட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கு. சோ இந்த பூமியில நாம என்ன பண்றோம் அப்படின்னா, பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நம்மளுடைய அந்த அக ஒளிய நாம உருவாக்கணும். அந்த அக ஒளி உருவாகணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆதாரம் இருக்கு இல்லையா? இந்த பூமிக்கு ஆதாரம் என்ன? நம்ம என்ன சொல்றோம், இந்த உயிர் கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சூரியன். அந்த சூரியனை பத்தி தான் இந்த தகவல்ல கொடுக்குறாங்க. இந்த தகவல்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய இந்த பூமியில வாழ்றதுக்கு நமக்கு ஒரு ஆதாரம் வேணும். அந்த ஆதாரம் நம்மளுடைய ஆன்மா. அந்த ஆன்மா இந்த உடலை எடுத்து இந்த பூமியில இருக்கணும் அப்படின்னு சொன்னா வாழ்றதுக்கு நமக்கு அந்த ஜீவன் அப்படின்றது இருக்கணும் இல்லையா? அதுல சூரியன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து அவரோட நம்ம கனெக்ட் ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நாம என்ன பாக்குறோம், ஐயோ சூரியனா நெருப்பு, இப்போ ஒரு வாயு அவ்வளவுதான் அப்படின்னு பாக்குறோம். ஆனா அந்த வாயு, அந்த சூரியன் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இந்த பூமியில தான் வாழணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சூரியனுடைய அந்த ஆற்றல் தேவை. அது இல்லாம உங்களால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சூரியன் உதிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? இரவு நேரத்துல நம்ம கொஞ்சம் குளிர் இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல சூரியன் வந்து அடுத்த சைட்ல இரு, சூரியன் இல்லாம கிடையாது. நமக்கு அவர் இன்னொரு பக்கத்துக்கு போயிருக்காரு. அவர் நம்ம பூமி சுத்திட்டே இருக்கும் பொழுது அவர் இன்னொரு பக்கத்துக்கு போகும் பொழுது அந்த இதுக்கே நமக்கு வந்து அந்த வெப்பம் குறைய குறைய நமக்கு டிஃபரன்ஸ் தெரியுது, கொஞ்சம் குளிர்ச்சியை ஃபீல் பண்றோம். சுத்தமா அது இல்லவே இல்லைன்னா என்ன ஆகும் நம்ம நிலைமை? காலையில அந்த சூரியனுடைய கதிர் பட்ட உடனே பூக்கள் எல்லாம் விரியுது, என்ஜாய் பண்றோம் இல்லையா? அழகா மலர்கள் விரியுது, பறவையின் ஓசை கேட்குது, அழகா நமக்கு எல்லாமே தெரியுது, இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. அப்ப நமக்குள்ளேயும் அது எல்லாமே நடக்கும் இல்லையா? வெளியில இருக்கிறது தானே உள்ள இருக்கு. ஆனா அது இல்லாம நம்மளால வாழ முடியுமா? நாம என்ன சொல்றோம், ஐயோ வெயில் கொளுத்துது, வெளியே போக முடியாது, ஏன் தான் இப்படி இருக்காரோ சூரியன் அப்படின்னு அவரையும் குறை சொல்லுவோம் நாம. ஆனா அது இல்லாம அது வெறும் ஒரு வாயு, நெருப்பு வாயு உருண்டையே கிடையாது. அதுதான் இந்த பூமியில வாழ்றதுக்கு நமக்கு எல்லா உயிரினங்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம அவரோட நாம இணையணும். அந்த இணையிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சூரியனுடைய அந்த உணர்வு என்ன பண்ணும்னா, நம்மளுடைய இந்த ஆன்மாவை செயல்படுத்துறதுக்கும் எழுப்புறதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்கும் ஒரு அன்பான அதிர்வு அப்படின்னு சொல்றாரு. எப்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பூவை மலர செய்யறதுக்கு எப்படி அந்த அதிர்வு, அந்த ஃப்ரீக்வன்சி யூஸ் ஆகுதோ, அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற நம்மளுடைய ஆன்ம சக்தியை எழுப்புறதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்கும் இந்த சூரியனுடைய அந்த கதிர், அந்த வெப்பம் அப்படின்றது நமக்கு உபயோகமா இருக்கு. அந்த சூரியன் அப்படின்றது, அந்த அக்னி கோளம் அப்படின்றது நமக்குள்ளேயும் இருக்கு. அது நம்ம பல விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். எப்படி ஒரு ஜட்டராக்னி அப்படின்னு நம்ம சொல்றோம், நமக்குள்ள டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல இருக்கு, அது செரிமானத்துல இருக்கு, அது நம்ம சாப்பிடுற உணவை செரிமானம் செய்யறதுக்கு அது உபயோகமா இருக்கு இல்லையா? அப்ப அந்த சூரியனுடைய அந்த வெப்பம் நமக்குள்ளேயும் இருக்கு. அந்த வெப்பம் ஏன்னா அண்டத்துல இருக்கிறது தான் இந்த பிண்டத்திலயும் இருக்கு அப்படின்றதுக்கு அது நிதர்சனம். சோ அப்ப வெளியில அது இல்லைன்னா நம்மளால இங்க உயிர் வாழ முடியுமா?
முடியாது இல்லையா? அப்ப நாம என்ன பண்ணணும்? அந்த ஃப்ரீக்வன்சிக்கும் நாம செய்யணும். எப்படி அப்படின்னா நாம கனெக்ட் ஆகணும். அப்பதான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மா அப்படின்றது உயிர் பெறும். மறுபடியும் உருவாக்கம், மீளுருவாக்கம் நம்மளால செய்ய முடியும். அதை உயிர்விக்க முடியும். உயிர்விக்கும் பொழுது என்ன ஆகும்? நம்ம மலருவோம். அதை பராமரிக்க முடியும் நம்மளால. அழகா அதை பாதுகாக்க முடியும். இது எவ்வளவு ஒரு சூரியன் அப்படின்னு நம்ம வெறுமனே பாக்குற விஷயம் நமக்கு எவ்வளவு ஒரு ஞானத்தை கொடுக்குது பாருங்களேன், புரிதலை கொடுக்குது, அறிவை கொடுக்குது. சோ ஃப்ரெண்ட்ஸ், நாம எல்லாருமே நாம ஒவ்வொருத்தரும் நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிந்து கொள்ளும் பொழுது நாம நடைமுறைப்படுத்தலாம். எதையுமே குறை சொல்லாம, இந்த உடலையும் குறை சொல்லக்கூடாது, நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து விஷயங்களிலும் நாம் குறை சொல்லாமல் அதை ஏற்று அதனோடு இணைந்து நாம வாழணும் மாஸ்டர்ஸ். இதுதான் இந்த புத்தகத்துல நமக்கு சொல்லி கொடுக்கிற விஷயம். ஒரு வாட்டி நாம சூரியனை வந்து போற்றுறோம், இன்னொரு வாட்டி நாம திட்டுறோம். கொளுத்தும் போது திட்டுறோம், ஆனா அதே சமயத்துல அவர் மறையும் பொழுது போற்றுறோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. அவர் இருக்கும் பொழுது கூட அந்த வெயில நமக்கு அதிகமா இருக்கு, நம்ம வெயில் காலத்துல இருக்கோம் அப்படின்னா என்ன நமக்கு தெரியும், ஒவ்வொரு பகுதியிலையும் வெயில் காலம் அப்படின்றது இருக்கும். எந்த ஊர்ல யார் எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த வெயிலின் தாக்கம் ஒரு காலகட்டத்துல அதிகமா இருக்கும், சூரியனுடைய அந்த தாக்கம். ஆனா அந்த நேரத்துல கூட நாம, ஓ, என்னுடைய ஆன்மாவை உயிர்விக்கிறதுக்கு அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு நாம அவருக்கும் அந்த நேரத்திலயும் நாம thank you சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து அவரு அந்த நேரத்துல அற்புதமான உயிர்ப்பிக்கிறதுக்காக ஒரு எனர்ஜியை கொடுத்துட்டு இருக்காரு. நாம அந்த நேரத்துல செய்ய வேண்டிய வேலை அது. அதை நாம எழுச்சி செய்ய வைக்கணும். எப்படின்னா நாம அந்த உணர்வு நிலையில இருக்கிறது தான். ஏன்னா அவர் நமக்கு செயல்படுத்துறதுக்கு, ஆன்மா செயல்படுறதுக்கும் எழுப்பவும் பராமரிக்கவும் அவர் உபயோகமா இருக்காரு. அற்புதமான விஷயங்கள் இல்லையா மாஸ்டர்ஸ்? இந்த soul lessons and soul purposes அப்படின்ற இந்த புக்ல இருந்து சார் நமக்காக எழுதி கொடுத்த தகவல்கள் பாருங்களேன். நம்மள எங்க இருந்த நான் எப்படி ஆயிட்டேன் அப்படின்றதுக்கு பாசிட்டிவ் கிராஃப் கீழ இருந்து மேல அற்புதமா போகுது இல்லையா? ஒவ்வொரு விஷயமா நம்ம புரிந்து கொண்டு வருகிறோம்ல. சோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை கிரகலட்சுமி மேடம் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம்.
இணையத்தில் இணைந்திருக்கும் ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கான திருமந்திரம் ஏழாம் தந்திரம் தான். இதில் உள்ள தலைப்பு, சிந்தனை அடக்குக சிவனை அறியவே. எதை குறைச்சா அந்த இறைத்தன்மையை புரிந்து கொள்ள முடியும்? எல்லாரும் சொல்றோம் இல்லையா, அந்த மனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். மனம் நமக்கு எதிரியா நண்பனா? அதை ஏன் அடக்கணும்? அதை அடக்குனா நம்ம சிவனை அறிந்து கொள்ள முடியுமா? அதை அடக்கிறது சரியா அப்படிங்கிறதான் இந்த பாடல் சொல்லுது. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். இதுவும் ஏழாம் தந்திரம் தான். திருமந்திரத்துல ஏழாம் தந்திரத்திலிருந்து தொடர்ந்து பாடலை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான பாடலை பார்ப்போம். அஞ்சும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசேதனமாய் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவு என்று அறிந்தேன் அப்படிங்கிறார். எவ்வளவு அழகான பாடல் இல்லையா? அஞ்சும் அடக்கு அடக்கு. அஞ்சும்னா எது? நம்மளோட ஐம்புலன்கள், ஐம்பொறின்னு கூட சொல்லுவாங்க. பொறினா என்ன? இப்ப இந்த ஒரு இதை எலியை பிடிக்கணும்னு ஒரு பொறி வைக்கிறோம், பிடிக்கிறது நம்மள அப்படி பிடிச்சிக்கும். அந்த ஐம்பொறிய நம்ம அடக்கணுமா? அந்த ஐம்புலன்களை நம்ம அடக்கு அடக்குன்னு சொல்றவன் யாருன்னு கேட்டா அறிவிலார் அப்படின்ட்டு. என்னடா எப்படி சொல்றாங்க? நம்ம ஐம்புலன்களை கட்டுப்படுத்தணும், நம்மளை மீறி போயிடக்கூடாது, இப்படிதான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இவர் எந்த காலத்துல எழுதின பாட்டுல என்ன சொல்றாரு பாருங்க, இந்த அஞ்சையும் அடக்கு அடக்குன்னு சொன்னா நீ அறிவில்லாதவன் அப்படிங்கிறார். ஏன்னா அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை. இங்கிருந்து ஒரு தேவநிலைக்கு போனவங்க கூட அந்த அஞ்சையும் அடக்க முடியாது அப்படிங்கிறார். அதாவது அங்க போன பிறகு அவங்களுக்கு ஐம்புலன்கள் செயல்படாம இருக்கலாம். ஆனா யாரா இருந்தாலும் இங்க வரும்போது இந்த ஐம்புலன்கள் கிட்ட கண்டிப்பா இருப்பாங்க. இந்த பூமின்றது ஐம்புலன்களுக்கு சொந்தமானது. இந்த இடத்துல அதை அடக்குற அமரரும் அங்கில்லைன்றாரு, எங்குமே இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா அஞ்சும் அடக்கில் அசேதனமாய் என்றிட்டு அப்படிங்கிறார். நீ அஞ்சதையும் அடக்கினா எப்படிப்பட்டவனா இருப்ப? நீனா மரமா கல்லா? அசேதனம்னா அந்த ஒரு அசைவில்லாத தன்மை, உயிரற்ற தன்மைன்றார். ஒரு உயிரற்ற தன்மைக்கு போயிருவே நீ இந்த அஞ்சையும் அடக்குனீனா. அப்படி இருக்கிற தன்மையில யாரும் உன்னை இருக்க சொல்லல. அஞ்சும் அடக்கா அறிவு அறிந்தேன் அப்படின்னா இந்த அஞ்சையும் அடக்க வேண்டியது இல்லைன்ற அறிவை தான் முதல்ல நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிறார். என்ன சொல்ல வர்றார் அப்போ? சிந்தனையை அடக்கணும்ன்றாங்களே, அப்பதான் நம்ம ஜீவனை அறிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்கு இதை அடக்க வேண்டாம்னு சொல்றாங்க? எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், எதை நம்ம அடக்குறோமோ அது கண்டிப்பா பொங்கி வந்துடும். எது வந்து அடங்குதோ அதுதான் உண்மையிலே நிலைச்சு நிற்கும். அது எப்படி அடங்குது அப்படின்னா கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? வெறுமனே அடக்கி பிடிச்சி இழுத்து வச்சிருந்தோம்னா கண்டிப்பா நம்மளை கண்ட்ரோலை மீறி ஒரு நாள் போக தான் செய்யும்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒரு மிருகத்தை நம்ம பழக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கம்பி போட்டு கட்டி பிடிச்சி இழுத்து வச்சாதான் அது உட்காருதுன்னா எவ்வளவு நாள் முடியும்? என்னைக்கு அந்த கம்பி கழலுதோ கண்டிப்பா அது ஓடிடும். அதை விட அந்த மிருகத்து கூட நம்ம பழகி அதனோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பழகணும்னா அது நம்ம கூடயே இருக்கும். நீங்க சங்கிலியே கட்ட தேவையில்லை, அது உங்க காலடியிலே இருக்கும், ஓட போறது இல்லை. அதை போல உங்களோட 5 புலன்களை நீ அடக்கி அடக்கி வைக்காத. அதாவது அதனோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதனோட எஜமானனா இருக்கணும். நீ எஜமானனா அது எஜமானனான்றதுதான் இங்க முக்கியமான விஷயம். நீ எஜமானனா இருந்தீன்னா நீ அடக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது தன்னாலே அது அடங்கி உங்ககிட்ட இருக்கும். அது எஜமானனா இருந்ததான் அப்பப்ப நம்ம அடக்க வேண்டியிருக்கு. அப்ப அஞ்சும் அடக்கு அடக்குங்கிறவர் யாருன்னு சொல்லிட்டாரு இல்லையா? அறிவில்லாதவங்க தான் அதை பேசுவாங்க. அதை யாராலையும் அடக்கலாம் முடியாது. இப்ப நம்ம கையும் காலும் நம்மளோட விஷயத்துல ஏங்க முடியும். ஏன்னா அதெல்லாம் வந்து இன்வாலன்ட்ரி கிடையாது, வாலண்ட்ரி. நம்ம இஷ்டப்பட்டா அசைக்கலாம், இல்லாத சமயத்துல அமைதியா வச்சுக்கலாம். ஆனா உள்ள இருக்கிற இதயம் இல்ல இருக்கிற நுரையீரல் நமக்கு இஷ்டப்பட்டாலாம் செய்ய முடியாது. அது அதனோட தன்மையில இயங்கும். மனதும் இந்த ஐம்புலன்களும் அந்த மாதிரி வாலண்ட்ரி. அது அது தன்னிச்சையா இயங்கக்கூடியது அல்ல. அது தன்னிச்சையா இயங்குனாதான் நமக்கு பிரச்சனையே. அது தன்னிச்சையா இயங்காம உன்னோட கட்டுப்பாட்டுல அது இயங்குச்சுன்னா அந்த இடத்துல நீ கண்டிப்பா வாழ்க்கையை வாழ முடியும். ஆனந்தமா வாழணும்னா அப்படிதான் வாழணும். இல்ல அஞ்சையும் அடக்கிட்டு அசேதனமா வாழணும், அதாவது உயிரற்ற தன்மையில வாழணும். 5 புலனுங்க இல்லாதது யாரு? உயிர் இல்லாதது எதுக்கும் 5 புலன் இல்லை. அப்ப அந்த தன்மையில நீ வாழ வேண்டான்றாரு. அப்ப அந்த அஞ்சையும் அடக்க வேண்டிய அறிவை முதல்ல தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்ட்டாரு. எல்லாரும் சொல்றது அங்கேயும் சொல்லியிருப்பாங்க அவர் காலத்திலையும். அதைத்தான் அறிந்தேன்னு அவர் சொல்றாரு. எனக்கு அந்த தெளிவு வந்துருச்சு, அதை அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடங்கக்கூடிய நிலைமைக்கு நம்மளை நம்ம ஒசத்திக்கிட்டோம்னா அது தன்னால அடங்கி இருக்க போகுது. எப்ப தேவையோ அப்போ உபயோகிச்சுக்கலாம். உபயோகிச்சுக்கணும் இல்லையா? ஐம்புலன்கள் உபயோகிக்க தானே வேணும். அதுக்கு தானே கடவுள் கொடுத்து அனுப்புறாங்க. அதை நீ உபயோகிச்சுக்கோ. அதற்கு ஒரு முதலாளி மாதிரி இருந்துக்கோ, அடிமையா இருக்காத. அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. இப்ப மீண்டும் இந்த பாடலை பார்க்கலாம். அஞ்சும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார். யாருமே அப்படி சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு கேட்காதீங்க. இப்போ ஒரு பலூனை கூட ஒரு பக்கம் பிடிச்சி அழுத்துனீங்கன்னா இன்னொரு பக்கம் பெருசாதான் வரும், சுருங்க போறது கிடையாது. அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை. யாருமே அப்படி கிடையாதுன்றாரு. சொல்றவங்க கூட கண்டிப்பா கிடையாது. சொல்லிப்பாங்க, வேணாம் நான் ஐம்புலன்களை அடக்கிட்டேன்னு. ஆனா யாராலையும் அதை அடக்க முடியாதுன்னு அவர் அப்பயே சொல்லிட்டார் 3000 வருஷம் முன்னாடியே.
அஞ்சும் அடக்கில் அசேதனமா தான் இருப்ப. ஒருவேளை நான் அப்படிதான் இருக்கேன்னா கோமா ஸ்டேஜ் மாதிரி நீ பாட்டுக்கு இருப்ப, உனக்கு எந்த உணர்வும் இல்லை. அப்படி யாரும் உன்னை வாழ சொல்லல. அஞ்சும் அடக்கா அறிவு அறிந்தேன், அதை நீ அடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனோட கண்ட்ரோல்ல நீ இருக்காத, உன்னோட கண்ட்ரோல்ல அது இருந்ததுன்னா உனக்கு உபயோகமா இருக்கும். எப்ப தேவையோ அப்ப நீ அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். பயன்படுத்துக்கிறதுக்காக தான் பூமிக்கு நமக்கு இதெல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. கடவுள் படைப்புல ஏதாவது புனிதமற்றது இருக்குமா? பயனற்றது இருக்குமா? எல்லாத்துக்கும் ஒரு பயன் இருக்கு. ஆனா அது அதீதமா ஆகும்போது தான் பிரச்சனை வருது. அந்த பயனை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த பயனை மட்டும் நம்ம அழகா உபயோகிச்சோம்னா நம்ம வாழ்க்கையும் ஆனந்தமா இருக்கும். அது நம்ம கூட வந்ததற்கான பலனையும் அது அனுபவிக்கும் இல்லையா? அதற்கான பலனை கொடுக்கறதுக்காவது நம்ம அதற்கு அழகா கொண்டு போகணும். மனதும் அப்ப எதிரி அல்ல, புலன்களும் எதிரி அல்ல, அறிவும் எதிரி அல்ல, ஞானமும் கூட எதிரி அல்ல. எல்லாமே கடக்க வேண்டியதுதான். அது எப்படி நம்ம கடந்து கடந்து போகணும். போகும்போது அந்த கடைசி சிவநிலை, அந்த சூன்ய நிலையை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். அதற்கு சிந்தனை அடங்குங்கன்னு தான் சொல்றாரு, அடக்குங்கன்னு சொல்லல. அதை அடங்குனா நம்ம கண்டிப்பா அறிய முடியும் அப்படின்றத சொல்றாரு. இதை நம்ம நல்லா புரிந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இந்த பாடலை உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் இது போல புதிய ஒரு பாடலோடு சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
அற்புதமான பாடலை சொன்னாங்க மேடம் இன்னைக்கு. அதாவது நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு ஒரு அழகான உதாரணம் அது. யாரையுமே நாம அடக்கக்கூடாது, ஐம்புலன்களையே அடக்கக்கூடாது, யாரையும் அடக்கக்கூடாது, எல்லாமே தானா அடங்கணும் அப்படின்னா நாம அந்த அன்பு அப்படின்ற ஒத்திசைவோடு நாம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு இருந்த முதல் விஷயமே என்னன்னா அந்த அன்புதான். பேரானந்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்ப நாம அந்த நிலையில இருந்து அந்த பேரானந்த நிலையில நாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் அதே ஆனந்த நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா நாம என்ன கொடுக்குறோமோ அதை தான் நாம பெறறோம். நம்ம கடவுள்மார்கள் மாதிரி இருக்கிறவங்க கோயிலுக்கு போனா ஆனந்தம் கிடைக்குதுன்றோம், குருமார்கள் கிட்ட போனா எனக்கு ஆனந்தம் கிடைக்குதுன்றோம். எப்படி ஒரு நல்ல ஜாலியா இருக்கிற பர்சன் கிட்ட போனா ஆனந்தம், ஏன்னா நானும் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணனா இன்னைக்கு அப்படின்னு சொல்றோம். உன் கூட இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றோம். எப்படி அவங்க அந்த நிலையில இருக்காங்க, அதனால அங்க வந்து அவங்க நம்மளை அடக்கல.
அவங்க அந்த நிலையில இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்கா நாமளும் அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம போயிட்டோம். அப்ப நாம கூட யாரையும் நமக்குள்ள இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஐம்புலன்களை நாம அடக்காம அழகா மேனேஜ் பண்ணோம்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க இந்த மத்த ஜீவராசிகளையும் ஈஸியா நம்மளால மேனேஜ் பண்ண முடியாதா மாஸ்டர்ஸ்? ஸோ எவ்வளவு அற்புதமான மந்திரத்தை எப்பவோ அவருக்கு கொடுத்துட்டாரு நமக்கு. ஆனா நாம தான் அதை புரிஞ்சுக்கல அப்படின்றது எவ்வளவு அழகா நமக்கு உணர்த்துறாங்க இல்லையா? ஸோ அற்புதமா சொன்ன கிரகலட்சுமி மேடம்க்கு மிக்க மிக்க நன்றி. Thank you masters.
ரொம்ப அழகா கன்க்ளூஷன் கொடுத்தீங்க. இன்னொரு பாயிண்ட் வேற ஆட் பண்ணீங்க. Super, thank you madam. Masters, இந்த பாடல்ல எதுவும் புரிதல் இருக்கா? இந்த லைவ் முதல்ல கட் பண்ணிடுறேன்.